நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டில்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காராம்பசு மாடு. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு மூணு நாள் ஆச்சு. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காராம்பசு காலக்கண்ணுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூணு, சாயந்தரம் மூணு லிட்டர் கறந்துக்கிட்டு கண்ணு கொள்ளாமுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா அதிக கறவைத்திறன் இருக்கிற ஒரு காராம்பசு மாடு. நேரத்துக்கு மும்மூணு லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். கறந்துட்டு கண்ணு கொட்டுக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. இருந்த இடத்துல பெண்களே பராமரித்து பெண்களே பால் கறந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நம்ம கறவை வீடியோவும் இது கூட நாம் இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடுங்க. கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பில் மான் கொம்புன்னு சொல்லுவாங்கங்க. தெரு கொம்பாக இருக்குது. நல்லா பழைய வர்க்க கொம்பு தலையில் இருக்குதுங்க. உடம்பும் நல்லா பழைய வர்க்க உடம்புங்க. நல்லா உடசலான உடம்புல இருக்குது. நல்லா எலும்பு கனமுங்க. நல்லா காலுக்கும் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல மடியமைப்புங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பில் இருக்குது. பின்னாடி காம்பு ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி ஊட்டிச்சுங்க. முன்னாடி காம்பு கண்ணுக்குட்டி ஊட்டாதனால பார்த்தீங்கன்னா நீளமாக தெரியும். ஆனால் நாலு காம்புமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கறந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு சாத்தான் தெரியுங்க. ஒரே அளவில் தான் இருக்கும். நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு. கறக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக கறந்துக்கலாமுங்க. காலணிக்காமல் கறந்துக்கலாம். ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. பழையவருக்கும் காராம்பசு மாடு திருகொம்பில் மான் கொம்பு வடிவத்தில் உடம்பு வாகத்தில் நல்லா நெட்டு போக்கான மாடாக இருக்குது. கண்ணு காலக்கண்ணுங்க. காராம்பசு கண்ணு. கண்ணுக்கு மூணு நாள் ஆச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவனு கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கறவை கால் அணைக்க தேவையில்லைங்க. நேரம் மும்மூணு லிட்டர் கறந்துட்டு கண்ணு கொடலாம். அதே கறவை திறனில் ஒரு காராம்பசு மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுருப்பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.